வணக்கம். இன்னையிலிருந்து நம்ம தினம்தோறும் அத்தியாயம் வாரியாக பார்க்க போகும் நாவல் மயக்கம் தெளிந்தது. இதை எழுதியவர் கே பி நீலமணி அவர்கள். அத்தியாயம் ஒன்று. தஞ்சை மாவட்டத்தில் பழவனூர் என்னும் வளமானதோர் கிராமத்தில் பலவேசம் பிள்ளையினுடைய பெரிய பண்ணை இருந்தது. மற்றவர்களுடைய பண்ணையிலிருந்து மாறுபட்டு தன்னுடைய பண்ணையை ஒரு முன்மாதிரியாக அவர் உருவாக்கியிருந்தார். இயற்கை வளம் கொழிக்கும் கிராமத்தின் மத்தியில் ஆற்றை ஒட்டினார் போன்ற அவரது பண்ணை அமைப்பும் அதன் வளமையும் அழகும் பார்ப்பவர்களை பரவசப்படுத்தும். பலவேசம் பிள்ளை நடுத்தர வயதை உடையவர். இளம் வயதிலேயே அவருடைய மனைவி ஒரு மகனை பெற்று அவரிடம் ஒப்படைத்துவிட்டு இறந்து போனார். சிறு வயது முதலே அவர் காந்திஜியிடமும் அவருடைய கொள்கையிலும் ஆழ்ந்த பற்று உடையவர். இளகிய மனம் படைத்த அவர் தமது பண்ணையில் பணிபுரிகிற அனைவரையும் தம் உறவினர்கள் போல் நேசித்து அன்பும் ஆதரவும் காட்டி வந்தார். தன்னுடைய ஒரே மகனை பண்போடு வளர்த்து ஆளாக்கி அவனை விவசாயத்துறையில் மேற்படிப்புக்காக பட்டணம் அனுப்பி வைத்தார். ஏழைகளுக்கும் இரங்கும் குணம் படைத்த அவரை அந்த கிராமத்து மக்கள் அனைவருமே தெய்வம் போல் போற்றி வந்தனர். பண்ணையை ஒட்டினார் போலுள்ள சாலையின் ஆரம்பத்தில்தான் பலவேசம் பிள்ளையினுடைய அழகிய மாடி வீடு இருந்தது. வீட்டினுள்ள பூஜை அறையை தவிர மற்ற இடங்களிலெல்லாம் நாட்டுக்காக தியாகம் செய்த காந்திஜி, நேரு, நேதாஜி, பட்டேல், ராஜாஜி, காமராஜ், ராஜேந்திர பிரசாத் இன்னும் இது போன்ற பெரும் தலைவர்களின் படங்களும் பகத்சிங், திருப்பூர் குமரன், வாஞ்சிநாதன் போன்ற தியாகிகளின் படங்களுமே நிறைந்து காணப்படும். பலவேசம் பிள்ளை அதிகாலையிலேயே எழுந்துவிடும் பழக்கமுடையவர். எழுந்ததும் பல் துலக்கி குளித்து பூஜை முடிக்கும் முன் காஃபி கூட சாப்பிட மாட்டார். அவருடைய நலனையும் தேவைகளையும் உணர்ந்து பணிவிடை செய்ய அந்த பங்களாவில் விசுவாசமுள்ள ஊழியர்கள் இருந்தனர். ஆயினும் கூடுமானவரை அவர் தன்னுடைய பணிகளையெல்லாம் தாமேதான் செய்து கொள்வார். பூஜையை முடித்துவிட்டு வெளியே வந்ததும் சமையல்காரர் சாமிநாதன் மிகுந்த பணிவோடு பலவேசம் பிள்ளை வழக்கமாக உட்காரும் சாய்வு நாற்காலிக்கு அருகில் உள்ள ஸ்டூலில் காஃபியை வைத்துவிட்டு சென்றார். காஃபியை குடித்துவிட்டு அன்றைய தினசரியை புரட்டி கொண்டிருந்த பலவேசம் பிள்ளை, கும்பிடுறேனுங்க எஜமா என்கிற பழக்கமான குரலை கேட்டு திரும்பி பார்த்தார். யாரது? பூவாயியா? வா வா, ஏது இவ்வளவு தூரம் காலங்காத்தாலேயே என்று ஆச்சரியத்துடன் வினவியபடியே தன் அருகில் இருந்த தட்டிலிருந்து இரண்டு ஆரஞ்சு பழங்களை எடுத்து, இந்தா சுவாமி பிரசாதம் வாங்கிக்கோ என்று கூறி அதை அவள் கையில் கொடுக்கும்போது பலவேசம் பிள்ளைக்கு தூக்கி வாரி போட்டது. அவளுடைய தலையில் பெரிதாக ஒரு கட்டு போடப்பட்டிருப்பதை அவர் அப்போதுதான் கவனித்தார். இது என்ன பூவாயி தலையிலே கட்டு, கீழே கீழே விழுந்துட்டியா?
என்று பரிவோடு விசாரித்தார். பூவாய்க்கு துக்கம் பொத்து கொண்டு வந்தது. அவள் மௌனமாக கீழே குனிந்தபடி நின்று கொண்டிருந்தாள். தயக்கமாக, தயங்காம சும்மா சொல்லு பூவாயி என்று பலவேசம் பிள்ளை கூறவும் அவள் தயங்கியபடியே, இல்லைங்க, வந்து வந்து நேத்திக்கு எங்க வீட்டுக்காரரு கொஞ்சம் கொஞ்சம் வார்த்தையை முடிக்க முடியாமல் அவள் தடுமாறினாள். உடனே பலவேசம் பிள்ளை, என்னம்மா இது பூவாயி, சும்மா தைரியமா சொல்லு, கொஞ்சம் கொஞ்சமான நிறைய வார்த்தையை மென்னு முடுங்கிறியே, உன் புருஷன் பழையபடி ஆரம்பிச்சிட்டானா என்றார். உடனே பூவாயி சிறிய விசும்பலுடன், ஆமாங்க, நேத்து கொஞ்சம் அதிகமாவே போட்டுட்டாரு போல இருக்கு, நேத்து பூரா வீட்டிலே ஒரே ரகல என்றாள். பலவேசம் பிள்ளை ஆழ்ந்த பெருமூச்சு விட்டார். உம், அதுதானே பார்த்தேன், கட்டை பார்த்ததுமே நான் நினைச்சேன், இதுக்குத்தான் துரை நேத்திக்கே என்கிட்ட பூரா பணத்தையும் தொண தொணன்னு வாங்கிட்டு போனானா? அப்பவே நான் நினைச்சேன், நினைச்ச மாதிரியே தகவலும் வந்துருச்சு. தகவலுங்களா? என்னங்க எஜமா அது? பூவாயி பரபரப்போடு கேட்டாள். பலவேசம், பூவாயி, எனக்கு தெரியாம இந்த கிராமத்துல ஒரு காரியம் நடந்துருமா? உன் புருஷன் இன்னும் அவனை சுற்றி இருக்கிற சில நம்ம பண்ண ஆட்கள் ஒவ்வொருத்தனும் என்ன பண்ணிட்டு இருக்கானுங்க? எனக்கு அப்பப்ப தகவல் வந்துகிட்டு தான் இருக்கு. இந்த மாதிரி ஏதாவது நடந்து ஒரு நாளைக்கு நீ என்கிட்ட வந்து நிப்பன்னு எனக்கு எப்பவோ தெரியும் என்றார். என்னங்க எஜமா, தெரிஞ்சுக்கிட்டே வா இப்படி சும்மா இருந்தீங்க? ஆமா, சும்மா இருக்காம நானாக என்ன செய்ய முடியும்? கட்டுன புருஷன் இப்படி தறிகட்டு அலையறான்னா அதுக்கெல்லாம் உன்னை போல பெண்கள் தானே பொறுப்பு. பூவாயி பதறி போனாள். என்னங்க எஜமா, ஒரே முட்டா பழிய என் மேலேயே போட்டுட்டீங்க. நீங்க சம்பளம் கொடுக்கிற முதலாளி, உங்க கீழே வேலை செய்யறவங்களை நீங்க சொல்லி திருத்த கூடாதுங்களா என்றாள். உடனே பலவேசம் பிள்ளை, இத பாரு பூவாயி, நான் சம்பளம் கொடுக்கிற முதலாளின்னா அவங்க வேலை வரைக்கும் தான். அதுக்கு மேல அவங்க சொந்த விஷயத்துல நான் ஓரளவுக்கு மேல தலையிட்டேன்னா நாலு தரம் கேட்பாங்க. அப்புறம் கேட்கலன்னா என் மரியாதை போயிடும். குடிகாரன் காதுல நல்லத கரடியா கத்துனாலும் ஏறாது. பக்கம் பக்கமா குடிக்கிறது கெடுதல்னு எழுதினாலும் அதை புரட்டி கூட பார்க்க மாட்டான். இதனால எல்லாம் ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு காந்திஜி பச்சையாகவே சொல்லி போட்டாரு, புரிஞ்சுதா என்றார். பூவாயி பரிதாபமான குரலில், அப்போ நெதக்கும் இப்படி குடிகார புருஷமாரு கிட்ட நாங்க அடிபட்டு சாக வேண்டியதுதாங்களா? எங்களுக்கு கதிமோட்சமே இல்லைங்களா என்றாள். இல்லைன்னு நான் சொல்லியே பூவாயி. அப்ப சொல்லுங்க, அதுக்காகத்தாங்க இப்படி விடிஞ்சதும் விடியாததுமா உங்ககிட்ட ஓடியாந்தேன். நீங்க சொல்றபடியே கேக்குறேனுங்க. அவள் குரல் கெஞ்சுவது போல் இருந்தது.
பூவாயி, இதை நான் சொன்னா மட்டும் போதாது, அதை நீ ஒருத்தி கேட்டா மட்டும் போதாது. இதுல இருக்கிற சூட்சுமம் எல்லாம் உன்னை போல பொம்பளைங்க கையில தான் இருக்கு. நீங்க மனசு வச்சு உறுதியோட நின்னு அதன்படி நடந்தாதான் ஜெயிக்க முடியும் என்றார் பலவேசம் பிள்ளை. பூவாயி வெக்கத்துடன் தலையை கோணிக்கொண்டு, என்ன எஜமா பரிகாசம் பண்றீங்க என்றாள். பரிகாசமா என்று கேட்ட பலவேசம் பிள்ளை கேட்டை திறந்து கொண்டு ஆறுமுகம் வருவதை பார்த்துவிட்டு, சரி சரி, அதோ உன் புருஷன் வராப்புல இருக்கு, நீ இங்க நிக்க வேண்டாம், உள்ளார போய் ரங்கன் மாட்டுக்கு தண்ணி கிண்ணி காட்டுறானான்னு போய் பாரு என்று அவளை அனுப்பி வைத்தார்.